வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே தேர்தல் பணிகள்ல விரைந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அதிமுகவினுடைய தற்போதைய சூழல் என்ன, தற்போது அவங்க எந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்துட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வெற்றி பெறணும்னு சொல்லி அதிமுக கட்சியினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நள்ளிரவுல தியானம் செஞ்சதாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. அந்த வகையில அதிமுக கட்சியினுடைய தேர்தல் செயல்களை பத்தி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சு அதிமுக செயல்பட போறதாக அறிவிச்சிருந்தாங்க. பாஜக மற்றும் அதிமுக அந்த கூட்டணியில கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறாங்க. இந்த வகையில தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகியிருக்கு. தற்போது அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சில சலசலப்புகளானது இருந்துட்டு இருக்கு கூட்டணி கட்சிகளினுடைய விவகாரத்துல. ஏற்கனவே அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரியான செய்திகளை ஆங்காங்கே வந்து அந்த கருத்துக்களை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய தலைமையில தான் கூட்டணி கட்சி இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளை தான் அதிமுகவினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவினருடைய கருத்து ஒரு பக்கம், அதிமுகவினருடைய கருத்து ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருக்கும்போது எல்லா கட்சிகளுடைய கருத்தும் ஒத்த கருத்தாக இருக்கணும். ஆனா இரண்டு கட்சிகளுக்கும் வெவ்வேறு கருத்து இருக்கு, தலைமையிலேயே வெவ்வேறு கருத்து இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு தற்போது சொன்னதுல கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமையில தான் வந்து கூட்டணி இருக்க போகுது அப்படின்றத வந்து குறிப்பிட்டாரு. அமித்ஷா அவர்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர், ஆனா கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சோ இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை எந்த அளவுக்கு ஓங்கி இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இந்த மாதிரியான சூழல் இருந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நள்ளிரவுல தியானம் செஞ்சதாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய சரபேஸ்வர் அப்படின்ற கோவில்ல ஞாயிற்றுக்கிழமை அன்று நள்ளிரவுல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக ஆகணும்னு சொல்லி அதிமுக மீண்டும் தலைமை தாங்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய தியானத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிறப்பு பூஜையும் வந்து நடத்தினதாக செய்திகளானது வெளியாகி அதிமுகவுக்குள்ள ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஏற்படுத்திய இந்த பூஜையும் சரி அவர் மேற்கொண்ட தியானமும் பெரிய பரபரப்பை வந்து அதிமுக கட்சிக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கட்சி நிர்வாகிகளினுடைய கூட்டத்துல பேசும் பொழுது பல விஷயங்களை வந்து பதிவு பண்ணிருக்கிறாரு. அந்த வகையில அதிமுகவை எதிர்ப்பதற்கு தைரியமும் துணிச்சலும் வேற எந்த கட்சிக்குமே கிடையாது. அதிமுகவுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிரிகளே கிடையாது அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதையடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற இடத்துல மத சக்திகள் இருக்காது, மத சக்திகள் வரக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. திமுகவை ஒழிப்பதுதான் என்னுடைய நோக்கம், திமுகவை நாட்டை விட்டு விரட்டும் வரை நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் திமுகவை எதிர்த்தும் மிகவும் காட்டமாக அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி சில பேர் சில கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில மட்டுமே தமிழகத்துல ஆட்சி அமைய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட அதிமுக கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தலைமையில தான் ஆட்சி அமைய போகுது அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து அவருடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருபது தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. பிரபாகரன் அவர்களுக்கு நிகரான சக்தி வாய்ந்த வலிமையான தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அதிமுகவினுடைய வரலாறு பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள்ல தோர்த்ததாக சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி இந்த முறையும் வந்து திமுகவை தோற்கடித்து அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்றதுல அதிமுகவினர் ரொம்பவே மும்மரமா வந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இந்த வெற்றிக்காக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுடைய வெற்றிக்காக தொண்டர்கள் ரொம்பவே வீரியமா செயல்படணும் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த வேளையில அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய பேட்டியில வந்து குறிப்பிட்டதாவது கூட்டணி பற்றி அவருடைய சில கருத்துக்கள் வந்து பாஜக கட்சிக்குள்ளேயே பெரும் சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்களுடைய ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கூட்டணி குறித்து பேசுவதற்கு உருத்தான நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தமிழக பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மட்டும்தான் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி இல்லைன்னா பாஜகவினுடைய பாஜக கட்சி சார்ந்த கூட்டணி பிரச்சனைகளோ இல்ல கூட்டணி சார்ந்த விஷயங்களை பத்தின செய்திகளை குறிப்ப கூட்டணி சார்ந்த செய்திகளை கூறுவதற்கு இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உருத்தான ஒரு ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பதிவிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் கூட்டணியை சார்ந்து பொதுவெளியில பேசுவதற்கு கூடாது, அது சரியல்ல அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இல்லாம போனதுக்கு மிக முக்கிய காரணம் அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரியான கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இது பாஜக கட்சிக்குள்ளேயே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறாங்க அப்படின்றது கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தான் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில பெரிய விருப்பம் காட்டாதவர் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தானது பெரிய அளவுல பொதுவெளியிலுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சது ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ தற்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு. அப்படி இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தலைவர் அப்படின்றத அவருமே திட்டவட்டமாக கூறும் பொழுது இந்த மாதிரியான சலசலப்புகளை அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கட்சியில பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்துல அவருடைய எக்ஸ் தளங்கள்ல திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சுட்டி காமிச்சு அவருடைய கருத்துக்களைய அறிக்கை மூலமாக வெளியிட்டு இருக்கிறாரு. அப்படி அவருடைய அறிக்கைகளை சுட்டி காமிச்சு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறவேக்காடுத்தனமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுறாருன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் அளிச்சிருக்கிறாரு மீண்டும் அவருடைய எக்ஸ் தளம் வாயிலாக. அதுக்கு அறவேக்காட்டுத்தனம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி அவருக்கு அவருடைய பார்வையிலிருந்து பதிலும் கொடுத்திருக்கிறாரு. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம நான்கரை ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் மக்களை ஏமாத்தி கொண்டு மக்கள் கோபமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அதை தெரியாதது போல காமிச்சுக்கிட்டு இப்போ செய்யறோம் அப்போ செய்யறோம்னு சொல்லி ஏமாத்துறது தான் அறவேக்காட்டுத்தனம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தஞ்சைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து போயிருந்தப்போ அங்க இருந்த விவசாயிகள் முதலமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில கருப்பு கொடி காட்டாங்க. கருப்பு கொடி காட்டின ஒரே காரணத்துக்காக விவசாயிகளை காவல்துறையினர் வந்து கைது செஞ்சுட்டு போனாங்க. அப்போ இது எந்த மாதிரியான அரசு, இதுவும் பாசிச அரசு தானே அப்படின்ற மாதிரி தஞ்சையில நடந்த அந்த நிகழ்வை சுட்டி காமிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மேலும் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. செய்தித்தாள்களே படிக்கிறது கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. இதுக்கும் பதிலளிக்கிற வகையில சொல்லி தவிர வேற எந்த செய்தித்தாள்களையும் படிக்காத, படிக்க விருப்பம் அளிக்காத ஒரு பொம்மை முதலமைச்சர், அதை யாரு சொல்றாங்க? நான் செய்தித்தாள்கள் படிக்காதவனா? நான் செய்தித்தாள்கள் பத்திரிகைகள் சார்ந்துதான் என்னுடைய அறிக்கைகளை முழுமையாக கொடுக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது செய்தித்தாள்கள்ல தானே வந்து இந்த ஆட்சியினுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லி செய்தித்தாள்கள்ல தானே குறிப்பிடுறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஆட்சியை வந்து தானே புகழ்ந்து கொண்டு தன்னுடைய ஆட்சியை எல்லாருமே புகழ்றாங்க அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே ஏமாத்தி கொண்டுட்டு இருக்காரு. அதனால இதை அவரை காப்பாத்துறதுக்கு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் எல்லா சட்டங்கள்லையுமே பொறுத்த வரைக்கும் எல்லா திட்டங்கள்லையுமே வந்து ஒரு கமிஷன் அடிக்கக்கூடிய தமிழக அரசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. கமிஷன் அடிச்சு பெட்டி மோகம் கொண்டுள்ளதாக இந்த அரசை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த பெட்டி மோகம் கொண்டுள்ள அரசு என் மேல பெட்டி மோகம் இருக்குன்னு சொல்லி என் பக்கம் திருப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. கூட்டணி சார்ந்த உட்கட்சி சார்ந்த விவகாரங்கள் அறிவாலயத்திலிருந்து சத்தம் வந்து வெளியே கேட்டு அது செய்திகளா வந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சி தலைவர்களே, உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களே, நீங்க தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்ற குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறாது. இது மூலமாகவே நீங்க பொம்மை அரசர் தான், பொம்மை முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய கருத்தை உண்மையாக்கிட்டீங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்பவே காட்டமா அவருடைய எதிர்கருத்துக்களை எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ தற்போது அதிமுக தலைமையிலான ஒரு ஆட்சியை வந்து அமைக்கணும் அப்படின்றதுல அதிமுகவினுடைய நிர்வாகிகளும் சரி அதிமுகவினுடைய தொண்டர்களும் வந்து வீரியமா செயல்பட்டு இருக்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தியானம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன் மேல குற்றச்சாட்டுகளை வந்து பதிவு பண்ணி தன்னை கைது செய்யணும்னு சொல்லி பல பேர் வந்து முயற்சி பண்றாங்க. நான் யாரையும் ஏமாற்றி பொழைக்கவில்லை அப்படின்ற மாதிரி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அவருடைய கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அதிமுகவினுடைய இந்த தேர்தல் பணிகள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தேர்தலுக்கு கால அவகாசம் இருந்த போதும் இதுக்கு முன்னாடி இருந்தே அவங்களுடைய தேர்தல் பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய தேர்தல் பணி எந்த அளவுக்கு வெற்றியாக அமைய போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் சில காலங்கள் இருக்கக்கூடிய வேளையில அதிமுகவில் நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தொடர்ந்து நம்மளுடைய செய்தி தொகுப்புல பார்க்கலாம். இதே மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.